பெரியவா சரணம். இன்னைக்கு ஜூலை 19. பெரியவா இங்க இருக்கா? இன்னைக்கு தலைப்பு செலவு உழைப்பு இரண்டிலுமே பங்களிப்பு. வசதி உள்ளவர்கள் இல்லாதவர்கள் என சமுதாயத்தில் உள்ள அனைவருமே தங்களால் முடிந்த அளவு பணம் போட்டு எல்லாருமாக சேர்ந்தே பொது காரியங்களுக்கான செலவுகளை ஏற்க வேண்டும். பணக்காரன் பணம் மட்டும் கொடுத்துவிட்டு சரீரத்தால் உழைக்காமல் இருக்கக்கூடாது. ஏழை சரீரத்தால் மட்டும் உழைத்துவிட்டு பணம் கொடுக்காமல் இருக்கவும் கூடாது. பணக்காரன் பணம் தருவதும் ஏழை சரீர உழைப்பை தருவதும் பெரிய தியாகமில்லை. பணக்காரன் ஏழைகளோடு வந்து நின்று கொண்டு மண்வெட்டி எடுத்து வெட்ட வேண்டும். ஏழை தன் கூழுக்கு மிளகாய் வாங்கிக் கொள்வதை துறந்து காலலாவது டொனேஷன் கொடுக்க வேண்டும். அதுதான் பெரியது. செலவு உழைப்பு இரண்டிலும் ஒவ்வொருவருக்கும் பங்கு இருக்க வேண்டும். உழைப்பு விஷயத்தில் பலவீனர்கள் மட்டும் விதிவிலக்கு. பெரியவா சரணம். Thank you.